இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள்: விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று கடவுளை தந்தை என்று அழைக்கச் சொல்லுகிறார். இதற்கு முன்பாக கடவுள் ஏதோ நமக்கும் அவருக்கும் இடையே பெரிய இடைவெளி இருப்பவர் போல காட்டப்பட்டார். இப்பொழுது அவர் தந்தை, நாமெல்லாம் அவருடைய பிள்ளைகள் என்ற ஒரு உறவை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லித் தருகிறார். ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி விடுகிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய கடவுள் நமக்கு தாயாய் தந்தையாய் இருக்கிறார். அந்த தந்தையிடத்திலே நாம் பிள்ளைகளுக்குரிய உரிமையோடும் நம்பிக்கையோடும் நம்முடைய காரியங்களை எடுத்து சொல்லலாம், மன்றாடலாம், நம்முடைய நிறை குறைகளை அவரிடத்திலே பகிர்ந்து கொள்ளலாம். எல்லா நிலைகளிலும் அவரோடு நாம் உரையாட முடியும். அவர் நம்மை இந்த உலக மனிதர்களைப் போல பார்ப்பது கிடையாது. குற்றம் குறைகளோடு நம்மளை நம்மை ஏற்றுக்கொள்கிறார், நம்மை அன்பு செய்கிறார், நம்மை அரவணைத்து நம்மோடு உடன் பயணிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களுடைய தந்தை உங்கள் வீட்டில் எப்படி இருக்கிறாரோ அதே போல விண்ணுலகில் இருக்கக்கூடிய தந்தை இன்று நம் மத்தியிலே பிரசன்னமாய் இருக்கிறார். அந்த தந்தையிடத்திலே எதையும் நீங்கள் தைரியமாக கேட்கலாம். அந்த தந்தையிடத்திலே எதையும் நீங்கள் துணிவோடு சொல்லலாம். அப்படிதான் நாம் ஜெபிக்க வேண்டும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று நாம் கடவுளை சொல்லுகிறோமே, அவர் தந்தை என்றால் நாம் அனைவருமே கடவுளுடைய பிள்ளைகள். நம் அனைவருக்கும் அவரே தந்தையாய் இருக்கிறார். நம்மோடு இருப்பவர்களெல்லாம் நம்முடைய சகோதர சகோதரிகள். அவர் வேற்று மறையை மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், வேறு மொழி பேசக்கூடியவர்களாக இருக்கலாம், நிறத்தவராக, பாலினத்தவராக, சாதியினராக எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள். நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள். எனவேதான் திருப்பலியிலே குருவானவர் அன்பு சகோதர சகோதரிகளே என்று சொல்லுகிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்ற ஜெபத்தை மட்டும் உண்மையிலேயே புரிந்து உணர்ந்து ஜெபிக்கிறோம் என்று சொன்னால் நம்மிடத்திலே பிளவுகள் ஏது? நம்மிடத்திலே ஏன் சண்டை? ஆனால் இன்று இயேசுவின் பெயராலேயே நாம் பிளவுபட்டு சபைகளாக பிரிந்து சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். இயேசுவின் பெயரால். இயேசுவின் பெயர் நம்ம ஒவ்வொருவரையும் ஒன்றிணைக்க வேண்டும். இயேசுவின் பெயர் நம்மை இணைந்து வருவதற்கு உதவியாக இருக்க வேண்டும். ஆனால் இன்று தனிப்பட்ட மனிதர்களுடைய சுயநலத்திற்காய் கடவுளின் பெயரிலே நாம் பிளவுபட்டு கிடக்கிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று நாம் சொல்லுகிற பொழுது அந்த தந்தைக்கு எல்லோரும் பிள்ளைகள் தான். ஊதாரி மைந்தன் உவமையிலே நாம் பார்க்கிறோம். அந்த தந்தை அந்த மகனை எப்படி அரவணைத்து ஏற்றுக்கொண்டார். அவன் தவறு செய்திருந்தான், அவன் அந்த தந்தைக்கு எதிராக வாழ்ந்திருந்தான். ஆனால் அவன் மனமாற்றத்தோடு திரும்பி வருகிற பொழுது அந்த மகனை தந்தை கொண்டாடுகிறார். அதே போலதான் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மையும் நம்முடைய வானக தந்தை விண்ணுலகில் இருக்கக்கூடிய தந்தை கொண்டாடுவார். அவருக்கு நம்மை மிகவும் பிடிக்கும். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த இந்த அருமையான ஒரு ஜெபம் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் மட்டுமே ஜெபிக்கக்கூடிய ஜெபமாக இல்லை. அது ஒரு பொதுவான ஜெபம். எந்த மதத்தினரும் இந்த ஜெபத்தை கொண்டு ஜெபம் செய்யலாம். அந்த அளவிற்கு ஒரு சமத்துவமான ஒரு அருமையான ஜெபம், ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபம், இயேசு கிறிஸ்து உருவாக்கி தந்த ஜெபம். எனவே நாம் இந்த ஒரு ஜெபத்தை நம்பிக்கையோடு சொன்னாலே போதும், அந்த நாள் ஆசீர்வாதமானதாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய நாளை தொடங்குகிற பொழுது விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்ற ஜெபத்தை சொல்லி தொடங்குங்கள். ஆசீர்வாதத்தை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்றாட உணவை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி நாம் ஜெபத்திலே கேட்கிறோம். ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு அந்த ஜெபத்தின்படியாய் உணவு கொடுத்து கொண்டிருக்கிறார். நம் உழைப்பை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். அந்த உணவுக்காய் ஆண்டவருக்கு என்றாவது நன்றி சொல்லி இருக்கிறோமா?
நாற்பது ஆண்டுகளாக மன்னாவும் காடையும் பொழிந்து இஸ்ரேல் மக்களை வல்லமையோடு வழிநடத்தி வந்த இறைவனை மறந்துவிட்டு அவர்கள் வேற்று தெய்வத்தை வழிபட்டார்கள். வணங்கா கழுத்துடையவர்களாய் இருந்தார்கள். அந்த கடவுளுக்கு எதிராக நன்றி கெட்டவர்களாய் இருந்தார்கள். நாமும் ஒரு சில வேளைகளிலே எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். கடவுள் நம்மை உழைப்பை ஆசீர்வதிக்கிறார், நமக்கு நல்ல உணவை கொடுக்கிறார். அந்த உணவை உட்கொள்வதற்கு முன்பாக ஜெபிக்கிறோமா? நன்றி சொல்லுகிறோமா? உட்கொண்ட பின்பாக அந்த உணவுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்கிறோமா? இன்றிலிருந்து இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். அதே போல எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல என்று சொல்கிறோம். மன்னிப்போம். நமக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை மன்னிப்போம். அப்பொழுதுதான் இறைவன் நம்மை மன்னிப்பார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, நம் அயலாரை, நம் அருகில் இருப்பவர்களை, நம் குடும்பத்தில் இருப்பவர்களை மன்னிப்போம். இறைவனுடைய மன்னிப்பை மேலாக பெற்றுக்கொள்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. இதோ இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைவதாக. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை வழிநடத்தும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாப்பீராக. இதோ நாங்கள் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக, எல்லோரையும் சகோதர சகோதரிகளையும் பார்க்கக்கூடியவர்களாக, ஒருவர் மற்றவரை மன்னித்து வாழக்கூடியவர்களாக, நீர் கொடுத்த உணவுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இந்த நாளிலே ஆசீர்வதியும். எங்களை உம்முடைய அருள் கருவிகளாய் பயன்படுத்தும் ஆண்டவரே. நோய்களெல்லாம் நீங்கி எல்லா பிள்ளைகளும் நலமோடு இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். நாடுகளிடையே போர்கள் நீங்கி ஒற்றுமையாய் இருக்கும்படியாய் செய்வீராக ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுங்க. இந்த நாளிலே திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு வேண்டுதலும் இன்றே கேட்கப்பட வேண்டும். இந்த பிள்ளைகளுடைய கண்ணீர் துடைக்கப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்குரிய உரிமையோடும் நம்பிக்கையோடும் இடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை ஏற்றுக்கொண்டு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் அவர்களை சேர்த்து கொள்வீராக. இந்த நாளிலும் கூட வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதி, அவருடைய பயணங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்க, இவர்கள் கல்வியில் ஒழுக்கத்தில் ஞானத்தில் சிறந்து வளரும்படியாய் செய்வீராக. எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.